எனது நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு வினோத கிராமமா? புகையிலைய நான்கு தலைமுறைகளா பயன்படுத்தாம ஒரு கிராமமே வெறுத்துட்டு வராங்களா? ஆமாங்க, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பகுதியில தான் ஏழு செம்பொன் கிராமம் அமைஞ்சிருக்கு. சுமார் இருநூத்தம்பது குடும்பங்கள் வசிச்சுட்டு வரும் இந்த ஏழு செம்பொன் கிராமமானது மலை மற்றும் இயற்கை வளங்கள் சூழ்ந்து காணப்படுது. இந்த கிராமத்தோட சிறப்பம்சம் என்னன்னா, இங்கு உள்ள மக்கள் யாருமே புகைப்பிடிக்க மாட்டாங்களாம். கிராமத்தோட எல்லை வரைக்கும் யாரையும் புகைப்பிடிக்கவும் அனுமதிக்கவும் மாட்டாங்களாம். புகையிலை இல்லா கிராமம் அப்படிங்கிற பெயர் தான் இந்த கிராமத்துக்கு செல்லும்போது ஒவ்வொருத்தரோட கண்கள்லையும் படும் முதல் வரவேற்பு பலகை. அந்த வரிக்கு ஏற்ப கிராமத்தில் உள்ள எல்லாருமே புகையிலை பழக்கத்தை தவிர்த்து சுமார் நான்கு தலைமுறைகளா கட்டுப்பாடோட வாழ்ந்துட்டு வராங்க. மூதாதையர்கள் காலத்திலிருந்து இந்த வழக்கம் பின்பற்றப்பட்டு வருது அப்படின்னும் தங்களோட பிள்ளைகளுக்கும் அதை சொல்லி வளர்க்குறோம் அப்படின்னும் அந்த கிராம மக்கள் சொல்றாங்க. அதனால புகைப்பிடிக்கும் பழக்கம் இந்த கிராமத்துல யாருக்குமே இருந்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. கிராமத்தோட பொது இடங்களான முக்கிய சாலைகள், தெருக்கள், மறைவான இடங்கள் என எந்த ஒரு இடத்துலையும் பண்டிகை, திருவிழா உள்ளிட்ட நாட்கள்லையும் யாருமே புகைப்பிடிக்க மாட்டாங்களாம். ஊருக்குள்ள இருக்கும் கடைகள்ல பீடி, சிகரெட் போன்ற புகையிலை பொருட்கள் எதுவுமே விற்பது கிடையாதாம். அது மட்டும் இல்லாம பள்ளி கட்டிடம், நூலகம், குடிமை பொருள் வழங்கும் நிலையம் உள்ளிட்ட அரசு கட்டிடங்கள் மற்றும் அனைத்து வீடுகள்லையும் புகையிலை இல்லா கிராமம், கிராமத்துக்குள்ள புகைப்பிடிக்க கூடாது அப்படின்னு சுவர்கள்ல எழுதப்பட்டிருக்குமா. வெளியே இருந்து ஏழு செம்பொன் கிராமத்திற்கு வரும் வெளியாட்களையும் புகைப்பிடிக்க அனுமதிக்கிறது இல்லையா. இதுக்கு காரணமா என்ன சொல்றாங்கன்னா, மூதாதையர் காலத்துல கிராமம் முழுவதுமே குடிசைகளா இருந்துச்சாம். அப்போ யாரோ ஒருத்தர் புகைப்பிடிச்சிட்டு அதை கீழே போட்டிருக்காரு. அந்த புகையிலையில இருந்த நெருப்பு எதிர்பாராத விதமா குடிசை மீது பட்டு தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. அந்த தீ மற்ற குடிசை வீடுகள்லையும் பற்றி எல்லா குடிசைகளுமே எரிஞ்சி சாம்பலாயிருக்கு. அந்த சம்பவத்திற்கு அப்புறமா ஊர் பஞ்சாயத்துல மக்கள் அனைவரும் ஒன்னா கூடி கிராமத்துல யாருமே புகைப்பிடிக்க கூடாதுன்னு முடிவெடுத்திருக்காங்க. அதுல இருந்து இந்த கிராமத்துல புகையிலை முற்றிலும் ஒழிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நான்கு தலைமுறைகளா இன்னைக்கு வரைக்கும் அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு யாருமே புகைப்பிடிப்பது கிடையாதாம். இந்த மாதிரி எல்லா ஊர்கள்லையும் கடைபிடிச்சா ரொம்பவே நல்லா இருக்கும்ல.